ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு One Day Vlog பார்க்கலாம். இது சாட்டர்டே எடுத்த வீடியோ. லாஸ்ட்டு 2 வீக்ஸாகவே தம்பிக்கு ஆஃப் ஆஃப் டே ஸ்கூல் வச்சுருந்தாங்க. இந்த வாரம் தான் லீவ் விட்டுருந்தாங்க. அதனால் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். அப்பாவுக்குமே கண் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். தம்பி ஊரில் தான் பண்ணியிருந்தாங்க. அப்பா வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு இப்போ தான். சரி, அங்கே தான் போக முடியல, இங்கே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படி சொல்லிட்டு தான் நானும் தம்பியும் போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு அப்பாவை பார்த்து எல்லாம் கொஞ்சம் நேரம் பேசிட்டுலாம் இருந்துட்டு, அப்பா வந்து கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். ஈவினிங்காக அம்மா வந்து டீ போட்டு கொடுத்தாங்க. குடிச்சு முடிச்சுட்டு வெளியில் வந்து பசங்க கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தாங்க. நான் போய் விளையாடிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லி தம்பி போய் விளையாடிட்டு இருந்தான். இது வந்து லாஞ்சடிக்கு போனோம்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷான சீ ஃபுட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாட்டர்டே போனோம்னா கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்கும். அதனால் என்னோடய தம்பி தான் போய் வாங்கிட்டு வந்திருந்தான். அன்றைக்கி வந்து மீன் கிடைக்கவே இல்லை போல இருக்குது, ரொம்ப ரேட்டாக இருந்துச்சாம். இது வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருந்தது அப்படி சொல்லிட்டு இறால் தான் வாங்கிட்டு வந்திருந்தான். நாங்களுமே இறால்லாம் சாப்பிட்டு ஒரு 2-3 மந்த்ஸுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா ஸ்ட்ரைக் போடுவாங்க இல்லையா, அதனால் வந்து அப்போதுலேருந்து கொஞ்சம் சீ ஃபுட்ஸ் வந்து கம்மியாக தான் கிடச்சிட்டு இருந்தது. இதுக்கு இப்போது கடல் இறா கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படி சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தான். நானும் அம்மாவும் அப்படியே பேசிக்கிட்டே அதை ஆஞ்சி வச்சுட்டோம். இறா நல்லா பெருசு பெருசாக இருந்தது. உங்களில் யாருக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான சீ ஃபுட்ஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். அம்மா வந்து அதில் கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு பெசரி வச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நாளைக்கு எடுத்து சமைச்சிக்கலாம். சண்டே வந்து எங்கள் அப்பாவை பார்க்குறதுக்காக அத்தைலாம் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அன்னைக்கு வந்து பிரியாணி செஞ்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு தான் எடுத்து வச்சிட்ருக்கோம். உங்கள் ஊரில் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சீ ஃபுட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். என்னுடைய பொண்ணுக்கு தான் இறால் ரொம்பவே பிடிக்கும். இந்த வேலையெல்லாம் அப்படியே முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக போய் வெளியில் உக்காந்தாங்கன்னா அம்மா கிட்ட வந்து என்னுடைய பையன் விளையாடிக்கிட்டு இருக்கான். அங்கே போனாலே இதுதான் வேலை. அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் வம்பு வளர்த்திக்கிட்டே இருப்பான். அப்பா வந்து உனக்கு என்னடா வேணும் அப்படி கேட்டுட்டு இருந்தாங்க. மாமா தான் போய் இறால் வாங்கிட்டு வந்துட்டாங்களே, எனக்கு வந்து சிக்கன் தான் வேணும், அதுவும் முழு கோழி வேணும் அப்படி சொல்லிகிட்டு இருந்தான். சரிடா இந்த டாப்பிக்கை விடுங்க அப்படி சொல்லிட்டு இருந்தோம். உடனே அவர் விளையாடுறதுக்கு போயிட்டார். 1லேருந்து 10 வரைக்கும் நான் எழுதி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை எடுத்துக்கிட்டாரு. வாங்க இப்போ 1 2 3 சொல்லலாம் அப்படி சொல்லிவிட்டு ஃபஸ்ட் டே கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்க, அட்டண்டன்ஸ் சொல்லுங்கள் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தார். கொஞ்சம் நேரம் அவங்க கூட அப்படியே விளையாடிட்டு இருந்தோம். நான் வந்து கவனிக்கல அப்படி சொல்லிட்டு, ஒழுங்காக கவனி சுமதி, வீடியோ எடுக்காத, லிசன் மீ அப்படி சொல்லிட்டு இருந்தார். அம்மா அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. எனக்குமே ரொம்ப சிரிப்பாக இருந்தது. சரிங்க சார் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தேன். பாருங்கள் அவர் என்னென்னலாம் அட்டகாசம் பண்ணுறாருன்னு.
அப்படியே கொஞ்சம் நேரம் டைம் போனதே தெரியல. இங்கே ஹோம்ஒர்க்கை செய்ய வச்சுட்டு போனோம்னா அவர் அங்கே போய் எங்களை ஹோம்ஒர்க் செய்ய வைக்கிறாரு. அங்கே போனால் படிக்கவே உட்கார மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு விளையாடுறதுக்கு தான் நேரம் கரெக்டாக இருக்கும். அதனாலேயே நான் வீட்டில் எல்லா ஹோம்ஒர்க்கையும் முடிக்க வச்சுட்டு தான் வந்திருந்தேன். அவங்க டேடியுமே வந்துட்டாங்க, அதனால் ஓடி போயிட்டார். என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க அப்படி சொல்லிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு எனக்கு சாத்துக்குடி ஜூஸ் போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தான். நாளைக்கு போட்டு தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஹஸ்பண்டுக்கு அப்படியே வந்து தோசை ஊற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அம்மா. நைட்டு எல்லாருமா ஒன்றா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பாடுமே கொஞ்சம் இருந்தது, அதனால் அதை தான் நாங்கள் சாப்பிட்டோம். இந்தியா ஃபைனல் மேட்ச் ஓடிட்டு இருந்ததுனால என்னோடய தம்பியும் ஹஸ்பண்டும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபைனலில் இந்தியா வின் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஹாப்பியாகவே இருந்தது. அப்புறம் தான் அவங்க சாப்பிடவே உட்காந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ரிலாக்ஸாக இருந்தாங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.